வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Good evening. தெரிஞ்சுங்களா மழை பெஞ்சின்னு இருக்கு. க மாய் முச்சம் போட்டு எட்டி மாய்
ஆ எடுத்துங்க.
ஒரு மழை மேலே துணி காய வச்சிருந்தேன், குழந்தை துணி எங்கள் துணியெல்லாம் பட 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 படன்னு மழை, செம மழை. பெரிய மழை கிடையாது, ஆனால் ரோட்டில் தண்ணி போகிற அளவுக்கு மழை. மழை பெஞ்சாலும் பயமாக இருக்குது. இவ்வளோ நம்ம அவஸ்தைப்பட்டோம் இல்லையா மழையில். ரைட், காலையிலேருந்து அப்படியே டல்லாக தான் இருந்துச்சு. ஒரு பத்து ப எவ்வளோ நேரம் பெஞ்சிச்சு மழை
இது கிட்டத்தட்ட ஒன் ஹவரா கொஞ்சம் லேசா பெஞ்சிருந்தது, இப்போ இல்லை.
எனக்கு தெரியாது. நான் உள்ளே உட்காந்து படம் பார்த்துன்னு இருந்தேன். என்ன படம் சொல்லட்டுங்களா? பார்க்கிங். வேறு லெவலில் இருக்குது படம். படம் ஃபுல்லாக ஈகோ கிளாஷ். நீங்கள் பாருங்களேன் அந்த படம். விட்டு கொடுத்து வாழ தான் மனுஷ வாழ்க்கை, விட்டு கொடுக்காம ஒரு மனுஷ வாழ்க்கை கிடையாது. அந்த படம் பார்த்தா தெரியும். முடியல, இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்குது படம். சரி, சில், ரொம்ப சில்லுன்னு கிளைமேட்டு வெளியே வந்து பார்த்தேன். ஏதோ சூடாக வாசனை ஏதோ வந்துருந்துச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கேன், வாசனை தாங்கலை. இட்லி இட்லி அவுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சீக்கிரமாகவே செஞ்சுட்டேன் நைட்டு டிஃபனு.
ஓப்பன் இட்லி தானே? ஓ, அது என்னடா ஈவினிங் நைட்டு. ஓ, ஆவி அடிக்குது. சோளமா?
ஆமாம்,
இந்த மழைக்கு இந்த சோளத்தில் கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, லெமன் தான் நல்லாயிருக்கும்.
உப்பு அவ்வளோதான். லெமன் இல்லையே.
அது என்னது? அது என்னது எனக்கு தெரியாது. அது சாப்பாடு இவ்வளோ செய்ய வைக்க மாட்டேங்குது தான்.
அது சாப்பாடு, இது இட்லி.
ம், எப்படின்னு பார்க்கலாம்.
சூடாக இருக்குது பார்த்து.
ம், வந்து சூப்பராக இருக்கு. அது என்னது?
வேர்க்கடலை.
ஸ்நாக்ஸ் சோளம் வச்சுருக்காங்க. வேர்க்கடலையா? வேர்க்கடலை குக்கரில் போட்டேன். வேர்க்கடலை குக்கரில் போடுவாங்க.
என்ன பண்ணுவாங்க?
வேர்க்கடலை எதில் வேக வைப்பாங்க? குக்கரில் தான் நம்ம குக்கரில் போட்டு வச்சுருக்காங்க. இட்லி குண்டில் தான் வேக வைப்பாங்க.
அது வந்து உரிச்ச உரிச்ச வேர்க்கடலை. உரிச்சது
உரிச்ச உரிச்சதா? உரிச்சதை கூட பண்ணாங்க. சரி, எடுத்து பாரு எப்படின்னு பா. உரிச்சதா அப்படியே முழுசுதா?
உரிச்சது. இது ஆயிடுச்சு, அவ்வளோதாங்க, சாப்பிட வேண்டியதுதான்.
தெரியும். சரி, ஓகே, வாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி சோளம் ரொம்பலாம் கிடையாது, கொஞ்சோண்டு தான் இருக்குது.
இல்லை இல்லை, நிறைய இருக்குது, இது ஃபுல்லாக இருக்குது.
வந்தால் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோதானே இருக்குது குண்டால.
கீழே இருக்குது, தட்டுலேயும் இருக்குது.
அதில் வச்சிருக்கேன்.
ரெண்டு தட்டில் இருக்குது. இவ்வளோ இதே ஈக்குவல் கீழேயும் இருக்குது.
ஓ, மழை நின்றுடுச்சு, லைட்டாக தூருது. அங்கெல்லாம் பாருங்கள் தண்ணி. இதெல்லாம் ஒரு தண்ணியா? நாங்கள் போன ஒரு போன மாதம் அவஸ்தைப்பட்டோம், அதோடவா இது ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் கம்பேர் பண்ணால் ஜீரோ பர்சன்ட் கூட கிடையாது.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
பாய்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனது வலிக்கிறது, மயக்கம் பிறக்கிறது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. வணக்கம்
ஐயோ, ரொம்ப தப்பு.
வணக்கம் சீரா.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி தூத்துக்குடி தென்னவா போய்.
தூத்துக்குடி இன்னுமா தண்ணி போல டெய்லி கேட்டுட்டு இருக்கான். போடிச்சு இப்போல்லாம் பரவாயில்ல. அவன் டிவியில் ஒரு வாட்டி பார்த்தான் தூத்துக்குடியில் தண்ணி போகிறத. தண்ணி போச்சா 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 கேட்டுட்டு இருக்கான். இப்போ நான் டெய்லி சாமி கும்பிட்றேன், முருகா முருகா விநாயகா விநாயகா தண்ணி வரணும் வீட்டுக்குள்ளே, வீட்டுக்குள்ளே தண்ணி வரணும்.
ஏய்
வரட்டும் என்ன, அது வரைக்கும் வரட்டும், இங்கே வர வேணாம், அது வரைக்கும் வரட்டும்.
பாபா கம்ரா
ஓ வரட்டுமே. ஏ ஏ ஏ அடிக்காத.
கம்ரா பாபா கம்ரா
ஆ நான் சொல்கிறத கேளு. கொஞ்சம் தண்ணி ஏன் பையன் பண்ணால் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஸ்டூலில் உட்காந்து நம்ம
கம்ரா பாபா.
கட்டில் வாங்கிக்கலாமா? ஆண்டவா முருகா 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 தண்ணி வரணும், முருகா முருகா தண்ணி வரணும் முருகா.
ஏய்
அப்பா முட்டில என்ன அடிக்கும், முட்டில் நொட்டு நொட்டு. ஏற்கனவே முட்டி வலிக்குது, படிக்கட்டு ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி. அம்மா சாய்ராமா, இன்னும் லைட்டாக வயிறு வலிக்குதுன்னு எனக்கு தெரில. அடிக்காத வலிக்குது. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சூர்யா அடிக்கடி என்னை அடிக்கிறான், என்னன்னு கேளுங்க.
பாபா தப்பு.
நான் ஒன்றும் தப்பு பண்ணல. என்ன தப்பு பண்ண?
முத்தி முத்தி வந்த நான்
முட்டியில் அடிப்பாங்க, முட்டியில் அடிப்பாங்க பார்த்தீங்களா? எப்படி எப்படி? ஏ ஆனா செம்மையாக வலிக்கும் அது. வேணாம் வேணாம், பயங்கர வலிக்கும் எனக்கு. இவனுக்கு நடக்கிறது இல்லை, ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாக கையில் தான் இருக்குது. அடிச்சான்னு வச்சிங்களேன் உயிரே போயிடும் அந்த மாதிரி. சரி, இட்லி யாருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கலாம், சூடாக இருக்கும்.
சொன்னுக்க வாங்க. ஆ காட்டு ஆ பாய் சிக்கா பா பாய் சி பாய் சிங்காம்பா பாய் சி. ஆண்டா உன்னை கடமை உன்னை கடமை தந்தை தந்தையே தையே கடமை கடமை.
ஓ பண்ணிட்டேன். உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நான் நன்றி சொல்லுவோம். சாமி கும்பிட்டாச்சு சார்.
அப்புறம் எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடு.
ஐ
யார் யார் பேர் தெரியுமா? எல்லாரும் பேரும் சொல்லிடு. இன்னைக்கு யார் யார் பேர் தெரியும் உனக்கு?
கயாத்தி ஐ
காயத்ரி சிஸ்டர் ஹாய். அடுத்து
ஐ
பிரியா சிஸ்டர் ஹாய். அடுத்து
மென்ன பேட்ரப்பு ஐ Kallakurichi I Sumathi I Sumathi Viju I Sumathi Viju I கஜி ஐ
ஆ Meena Prabhu sister hi. Kallakurichi Kavitha hi. Sumathi hi. நான் மறந்துட்டு இவன் ஞாபகம் வச்சுருக்கேன் அவ்வளோ தூரம். Gaji Suji. வேறு யார்? நீ ஞாபகம் வச்சுக்கோ. ஹரி ஹரி
அட்ரி ஐ
ஹரி ஹாய். அப்புறம் வேறு யாரும் உன்னை பார்க்க வந்தாங்க? எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
மைக்கேல் ஐ
மைக்கேல் யார்? மைக்கேல் கண்ணு வந்து கேட்டியாம.
லட்சம் மக்கள் லட்சம் மைக்கேல்
ஆ மைக்கேல் ஹாய். அஞ்சு லட்சம் கொண்டு வந்து அஞ்சு லட்சம் நீ. ஆ அடுத்து வேறு யார்? யார் பேர் தெரியும்? நீ என்ன சொல்லு, எத்தனை பேர் தெரியுமோ சொல்லு.
ரா எட்ரா எட்ரா கண்ணு கண்ணை எட்ரா
என்ன பண்ணாது
ராஜா
படம் பேர்?
மைக்கேல்
மைக்கேல். ஆ அந்த படத்தோட பேர் வே என்னது?
எல்லையாடு எல்லையாடு
வேட்டையாடு விளையாடு.
எட்டை எல்லாடு
வேட்டையாடு ஆடு விளையாடு.
எட்டை ஆடு வெள்ளாடு
அந்த படத்தில் கமல் எர்றா என் கண்ணை எர்றா
ஏட்ரா கண்ணை ஏட்ரா ஏட்ரா அஞ்சு லட்சம் ஏட்ரா
கொண்டு வா மச்சான் அஞ்சு லட்சம் சொன்னியாம. என் எனக்கு எந்த அளவுக்கு டிவி பார்க்குறான் பாருங்க. இந்த ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாங்கள் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூ பதினஞ்சு விஜயகாந்த் இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக நகல் நகல் கலைஞர்கள். அவங்கெல்லாம் வருவாங்க. அதில் வந்து ரஜினி, கமல், டி ராஜேந்தர், அஜித் செந்தில் அது மாதிரி எல்லாம் கலந்து ஒரு பெரிய மலர் வளையத்துன்னு போயிட்டு நம்ம விஜயகாந்த் சார் சமாதிக்கு அஞ்சலி செலுத்த போகிறோம். காலையில் ஒம்பது மணி பத்து மணிக்கு அங்கே இருப்போம்.
அஞ்சலி.
நீங்களும் வந்து எங்கள் கூட அஞ்சலி செலுத்தினா செலுத்தலாம். ஓகேவா? எல்லாரையும் பார்க்கலாம். நீங்கள் நகல் நட்சத்திரம் எப்படி இருக்காங்க, எப்படி மேக்கப் பண்ணுறாங்க, எப்படி உங்கள் கூட பழகுறாங்க, எல்லாம் வந்து பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கிடையாதுங்க. லோ லெவல் தான். அவங்க கலைத்துறை தவிர எதுவும் தெரியாது, அவ்வளோதான். அதில் வந்து விஜயகாந்த் சார் மாதிரி ஒருத்தர் கேப்டன், அவர் பேர் வந்து விஜயகாந்த் கணேஷ். அப் விஜயகாந்த் கணேஷ் அப்படியே இருப்பார். அரசியல் அரசியலில் நம்ம விஜயகாந்த் சார் எப்படி இருந்தாரோ அப்படியே டிட்டோவாக இருப்பார். நான் இன்றைக்கி வந்து டி ராஜேந்தர் சார் கெட்டப் போட்டுன்னு போகிறேன். ப்ரெஸ் மீடியாலாம் இன்றைக்கி வருவாங்க கண்டிப்பாக. அம்மாடி, நான் வந்து தமிழ்நாடு திரைப்பட நகர் நட்சத்திரத்தில் உறுப்பினராக இருக்கிறேன். சில போஸ்டிங் எனக்கு தரேன், செயலாளர், அப்புறம் பகுதி செயலாளர், அந்த சென்னை சுற்றி பொருளாதார நம்மள அதெல்லாம் வேண்டாங்க. உறுப்பினராக நான் இருந்தேன், அவ்வளோதான். நான் பொறுப்பு கொடுத்தா நம்மளால் செய்ய முடியாது. அது ஒன்று கொடுக்குறேன். நாங்கள் நான் தான் வேண்டான்ட்டேன்.
ஏன்னா நம்ம சூழ்நிலை அந்த மாதிரி. டிக்டாக் பண்ணுறப்போ யார் என்னன்னு கூட தெரியாது எனக்கு. டிக்டாக் பண்ணதால் டி ராஜ் இந்த மாதிரி இருக்கிறதால அவங்கள கூப்பிட்டு மேடை கட்சியெல்லாம் கொடுத்து படத்தை நடிக்க வச்சு வெள்ளித்திரை சின்னத்திரை உறுப்பினர் கார்டு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு திரைப்பட நாங்கள் உறுப்பினர் கார்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ எங்கன்னா போகிறதுனா அன்னைக்கு விஜயன் சார் செம்ம கூட்டம். பாதியில் தொலை வந்து இந்த கார்டு காமிச்சேன்னு கார்டு மேலே இருக்கு காமிக்கிறேன். தமிழ்நாடு திரைப்பட நகர் நட்சத்திரம் கார்டு இருக்குது. கொஞ்சம் உள்ளே போயிட்டு இருந்தாலும் கூட்டம் தான், அதுலேயும் அவ்வளோ கூட்டம். அப்பா நல்ல மனிதர் இறந்த போகிற ஊரே.
ம்
என்னது
மூடி நூன் நூன் நாடா நூன்
முடியா? இந்த வா வாழை இல்லை, வாழை இல்லை, வாழை இந்த வாழை வாழை இலை.
வாழை நூன் வான் பான்
சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி ஊட்டி வெயிட் பண்ணு. Wait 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 wait.
when when
Okay, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சா? Good night.
ஒன்னு ஐ டு
ம்
புத்து புத்து முண்டுப்பு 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 புத்து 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 முண்டுப்பு புத்து புத்து முண்டுப்பு.
Good night.
பொண்ணு நல்ல பார்க்கணும். கப்பா கப்பா கப்.